வணக்கம், இது நம்ம டீட்டெயில்ஸோட மற்றும் ஒரு வீடியோ. வெளியிலேருந்து வீட்டுக்கு வண்டியில் வந்து கொண்டிருக்கிற வழியில் குறுக்கில் வந்த சைக்கிளோடி வந்த சின்ன பொண்ணை ஆக்சிடென்ட் பண்ணி அடிச்சு விடுறாங்க. வண்டி முழுக்க ரத்தம், சைக்கிள் முழுக்க ரத்தத்தோட அந்த பொண்ணு வெளியில் கிடக்குது. கதவை திறந்து பார்க்கும்போது அந்த வண்டி கதவுக்கு பக்கத்தில் பார்பி டோல், அந்த சின்ன பொண்ணு கொண்டு வந்த பார்பி டோல் ரத்தத்தோட கிடக்குது. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அந்த பொண்ணு மயக்கத்தில் கிடக்க இவங்களுக்கு பயம் வருது. உடனே கதவை சாத்திட்டு வண்டியை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து வண்டியை குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு இடத்துல போட்டு அந்த வண்டியை நெருப்பு மூட்டி கொளுத்தி விட்டுட்டு போலீஸுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, என்னோடய வண்டி இப்படி காணாமல் போயிடுச்சு, கண்டுபிடிச்சி கொடுங்கன்ட்டு போலீஸுக்கு கால் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்காங்க அந்த ஆக்சிடென்ட்டை பற்றி எதுவும் போட்டிக்கான்னு சொல்லி. ஆனால் அந்த செய்தி போடப்படலை. திரும்ப அவங்களோட ஏரியாவை அடித்து பார்க்காங்க. அடித்து பார்த்ததுக்கப்புறமா அந்த இடத்துல செய்தி போகுது. செய்தியில் சொல்லப்படுது, இப்படி வண்டியால் சின்ன ஒரு பொண்ணை அடித்து கொண்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. அவங்கள அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தவங்க யாராவது அந்த ஆக்சிடென்ட் பண்ணவங்க யாருன்னு சொன்னால் அந்த இறந்து போன அந்த சின்ன பொண்ணோட அம்மா அப்பா $15,000 அவங்களுக்கு சன்மானமாக கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவங்களுக்கு மெசேஜ் ஒன்று வருது. அமேசான்லேருந்து அந்த உங்களுக்கு ஒரு பார்சல் வந்தீங்கன்னு சொல்லி. இவங்க வெளியில் போயிட்டு பார்க்காங்க, யாருமே இல்லை. திரும்ப அந்த பார்சல் எடுத்து பிரித்து பார்க்குறப்போ அந்த பார்சலுக்குள்ளே ஒரு பார்பி டோல் ஒன்று, பொம்மை ஒன்று இருக்கு. அந்த பொம்மையை தூக்கி வெளியில் வச்சுட்டு வெளியில் போயிட்டு அமேசானுக்கு கால் பண்ணி கேட்காங்க, நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலை, யார் எனக்கு அனுப்புறேன்னு சொல்ல. இல்லை நீங்கள் தான் ஆர்டர் பண்ணிக்கிங்க, ஒரு பார்பி ஒன்று வந்திருக்குன்னு சொல்ல. இல்லை நான் ஆர்டர் பண்ணலைன்னு அவ சொல்ல, அங்கேருந்து சொல்கிறாங்க, இல்லை உங்களோட சின்ன பிள்ளைகள அதான் ஆர்டர் பண்ணிப்பாங்கன்னு சொல்ல, எனக்கு பிள்ளைகளை இல்லை என்று இவங்க சொல்கிறாங்க. உடனே அவங்க கஸ்டமர் சர்வீஸ் வந்து சொல்கிறாங்க, ஓகே நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம் என்று சொல்லிட்டு கால் கேட்டாங்க. திரும்ப வீட்டுக்கு வராங்க. அவங்க வெளியில் எடுத்து வச்ச அந்த பொம்மை அந்த கதிரையில் உட்கார்ந்துட்டு இருக்கு. இவங்க அதை பார்த்துட்டு போகும்போதே அந்த கால் தடுக்கி கீழே விடுறாங்க. அந்த பார்பி ரோல் தன்னோட காலை கிழிக்குது, இவங்களோட காலம் குடையுது. உடனே ஃபோன் எடுப்போம்னு சொல்லிட்டு ஃபோனை கையில் எடுக்காங்க. ஆனால் அவங்கள எடுக்க முடியல. பார்பி ரோல் தன்னோட கையை கிறுக்க அவங்களோட கையும் உடையுது. பார்பி ரோல் என்னென்ன பொசிஷன் எல்லாம் அங்கே கிழியுதோ அதே பொசிஷனில் அவங்களும் போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஒவ்வொரு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் உடையுது. கடைசி அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி இந்த பார்பி ரிட்டர்ன்ஸ் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தானுங்க டிஜிஏ. நன்றி, வணக்கம்.